அன்பின் பிதாவே, இந்த காலை வேளைக்கா உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஜீவனுள்ள தேவனே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம். ஆண்டவரே, உம்மை பணிந்து கொள்கிறோம். இந்த காலை வேளையில ஆண்டவரே, கர்த்தர் எங்களை ஒவ்வொருவரையும் பலப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். விசுவாசிக்கிறவன் பதறான் என்று சொல்லியிருக்கிறேன். நாங்கள் ஆண்டவரே உம்மை விசுவாசித்து எல்லா சூழ்நிலையிலையும் தைரியமாய் செயல்பட ஒவ்வொருவருக்கும் கிருபை தாங்க. இந்த நாளின் வேத தியானத்தை எங்களுக்கு ஆசீர்வதித்தாங்க. நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். யோசுவா பதினொன்னாவது அதிகாரம் பத்தாவது வசனம். அக்காலத்திலே யோசுவா திரும்பி ஆத்சோரை பிடித்து அதன் ராஜாவை பட்டயத்தினால் வெட்டி போட்டான். ஆஹ் இதே அதிகாரம் முதல் வசனத்துல இந்த ஆத்சோரின் ராஜா யாபீன் வந்து மூணு ராஜாக்களோடு சேர்ந்து ஆஹ் யுத்தத்துக்கு வந்தத நம்ம வாசித்தோம். அவங்க எல்லாரும் அழிக்கப்பட்டத முந்தின வசனங்கள்ல அவங்க தோல்வியை சந்தித்தத நம்ம பார்த்தோம். இப்ப அந்த ராஜாவை வெட்டி ஆத்சோர் முன்னே அந்த ராஜ்யங்கள் எல்லாம் தலைமை தலைமையான பட்டணமாய் இருந்தது. அந்த ஆத்சோர் தான் தலைமை பட்டணம் மற்ற பட்டணங்களுக்கு. அதிலுள்ள நர ஜீவன்களை எல்லாம் பட்டய கருக்கினாலே வெட்டி சங்காரம் பண்ணினார்கள். சுவாசம் உள்ளது ஒன்றும் மீதியானதில்லை. ஆத்சோரையோ அக்கினியால் சுட்டெரித்தான். அந்த பட்டணம் அக்கினியினால சுட்டெரிக்கப்பட்டது. ஜனங்கள் பட்டயத்தால வெட்டி கொல்லப்பட்டாங்க. அந்த ராஜாக்களுடைய எல்லா பட்டணங்களையும், அந்த ராஜாக்களுடைய அப்படின்றது பதினொன்னாவது அதிகாரம் ஒன்னாவது வசனத்துல ராஜாக்களோட பேர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த ராஜாக்கள் எல்லாம் யோசுவா பிடித்து பட்டய கருக்கினாலே வெட்டி கர்த்தருடைய தாசனாகிய மோசே கட்டளையிட்டபடி அவர்களை சங்காரம் பண்ணினார். ஏற்கனவே மோசே சொன்ன சொன்னபடி அதுல யாரையும் தப்ப விடக்கூடாது. இருபதாவது உபாகமம் இருபதாவது அதிகாரத்துல ஆஹ் சொல்லப்பட்ட வசனத்தின்படி ஒருத்தரையும் தப்ப விடாம ஆஹ் பதினாறு பதினேழு ஆகிய வசனத்துல ஜனங்கள் பட்டணங்களில் மாத்திரம் சுவாசம் உள்ளதொன்றையும் உயிரோடு வைக்காமல் அவர்களை உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கட்டளையிட்டபடி சங்காரம் பண்ண கடவாய் அப்படின்னு சொன்ன வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு அப்படியே இவங்க வந்து ஆஹ் செயல்படுறாங்க. ஆனாலும் தங்கள் அரணிப்போடு இருந்த பட்டணங்கள் எல்லாம் இஸ்ரவேலர் சுட்டெரித்து போடாமல் வைத்தார்கள். ஆத்சோரை மாத்திரம் யோசுவா சுட்டெரித்து போட்டான். மற்ற பட்டணங்களெல்லாம் விட்டுட்டு, அரணிப்பான பட்டண பாதுகாப்பான பட்டணங்கள் எல்லாம் விட்டுட்டு, இந்த ஆத்சோர் வந்து தலைமை பட்டணம், அதை வந்து அக்கினியினால் சுட்டெரித்தான். அந்த பட்டணங்களில் உள்ள மிருக ஜீவன்களையும் மற்ற கொள்ளை பொருட்களையும் இஸ்ரவேல் புத்திரர் தங்களுக்கென்று எடுத்துக்கொண்டார்கள். மிருக ஜீவன், அதுல இருக்கிற பொருட்கள் அதெல்லாம் வந்து கொள்ளை கொள்ளை எடுத்துக்கிட்டாங்க. ஆனாலும் எல்லா மனுஷரையும் அழித்து தீரும் மட்டும் அவர்களை பட்டய கருக்கினால் வெட்டி போட்டார்கள். பொருட்கள், மிருக ஜீவன், ஆஹ் பழைய ஏற்பாட்டு நாட்கள்ல மிருக ஜீவன் தான் சொத்துக்கள், அது எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டாங்க. ஆனா ஆட்களை ஃபுல்லா அழித்து போட்டாங்க. சுவாசம் உள்ள ஒன்றையும் அவர்கள் மீதியாக வைக்கவில்லை. கர்த்தர் தமது தாசனாகிய மோசேக்கு எப்படி கட்டளையிட்டிருந்தாரோ அப்படியே மோசே யோசுவாவுக்கு கட்டளையிட்டிருந்தான். கர்த்தர் வந்து மோசே கூட பேசினாரு, இதை செய்யணும்னு சொன்னாரு. அது அப்படியே மோசே யோசுவாவுக்கு கட்டளையிட்டிருந்தாரு. அப்படியே யோசுவா செய்தான். யாத்ராகமம் முப்பத்தி நாலாவது அதிகாரம் பதினொன்னாவது வசனம், முப்பத்தி நாலு பதினொன்னு. இன்று நான் உனக்கு கட்டளையிடுகிறதை கைக்கொள். எமோரியரையும் கானானியரையும் ஏத்தியரையும் பெர்சியரையும் ஏவியரையும் எபூசியரையும் உனக்கு முன்பாக துரத்தி விடுவேன். நீ போய் சேரும் தேசத்தின் குடிகளோடு உடன்படிக்கை பண்ணாதபடி எச்சரிக்கையாயிரு, பண்ணினால் அது உன் நடுவில் கண்ணியாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோ மோசே கிட்ட ஆண்டவர் கட்டளை இடுகிறாரு. அதே வார்த்தைய மோசே யோசுவா கிட்ட பேசுறாரு. அதுதான் நம்ம இப்ப வாசித்தோம். உபாகமம் இருபதாவது அதிகாரம் பதினாறு பதினேழு ஆகிய வசனத்துல முழுவதுமா சங்கரிக்கணும் அப்படின்னு சொல்றத மோசே யோசுவாவுக்கு கட்டளையிட்டார். அப்படியே யோசுவா செய்தான். யோசுவா மோசே என்னெல்லாம் மோசே மூலம் கர்த்தர் சொன்னாரோ அதெல்லாம் செய்தார். அப்படியே அவன் கர்த்தர் மோசேக்கு கட்டளையிட்டதில் ஒன்றையும் செய்யாமல் விடவில்லை. ஆண்டவரோட வார்த்தைக்கு அப்படியே கீழ்ப்படிஞ்சா, ஒன்ன கூட விடல அப்படின்னு சொல்லியிருக்கு. நம்மளும் கூட ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறவங்களா இருக்கணும். யோசுவாவை போல நம்மளும் ஆண்டவரோட வார்த்தைக்கும் நமக்கு மேல தலைமையா கொடுத்திருக்கிற ஆண்டவர் கொடுத்திருக்கிற போதகர்களுக்கும் நம்ம கீழ்ப்படுகிறவங்களா இருக்கணும். இந்த பிரகாரமாய் யோசுவா சேயீருக்கு ஏறி போகிற ஆலாக் மலை துவங்கி லீபனோனின் பள்ளத்தாக்கிலே எர்மோன் மலை அடியிலே இருக்கிற பாகால் காத் மட்டும் உள்ள அந்த முழு தேசமாகிய மலைகளையும் தென் தேசம் யாவையும் கோசேன் தேசத்தையும் சமான சமனான பூமியையும் நாட்டுப்புறத்தையும் இஸ்ரவேலின் மலைகளையும் அதன் சம பூமியையும் பிடித்து கொண்டு அவைகளின் ராஜாக்களை எல்லாம் பிடித்து அவர்களை வெட்டி கொன்று போட்டான். அவங்க கடந்து வர்ற பகுதியெல்லாம் ஜெயிச்சு ராஜாக்களை வெட்டி போட்டு அந்த தேசத்தை சுதந்தரித்து கொள்றாங்க. யோசுவா நெடுங்காலமாய் அந்த ராஜாக்களை எல்லாம் ராஜாக்கள் எல்லாரோடும் யுத்தம் பண்ணினான். யோசுவா வந்து அந்த ராஜாக்களோட யுத்தம் பண்ணி அந்த தேசத்தெல்லாம் சுதந்திரிக்கிறதுக்கு நீண்ட நாள் ஆணுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதே பதினாலாவது அதிகாரம் பத்தாவது வசனத்துல, இப்பொழுதும் இதோ கர்த்தர் சொன்னபடி என்னை உயிரோடே காத்தார். இஸ்ரவேலர் வனாந்திரத்தில் சஞ்சரிக்கையில் கர்த்தர் அந்த வார்த்தையை மோசேயோடு சொல்லி இப்பொழுது நாற்பத்தைந்து வருஷம் ஆயிற்று, இதோ இன்னும் நான் எண்பத்தைந்து வயதுள்ளவன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. நிறைய வருஷங்கள் வந்து ஆண்டவர் சொன்ன வார்த்தையின்படி இவங்க சுதந்திரிக்கிறதுக்கு நிறைய வருஷங்கள் ஆயிற்று. நீண்ட காலம் யோசுவா இந்த எதிராயிருக்கிற ராஜாக்களோடு யுத்தம் பண்ண வேண்டியதாய் இருந்தது. கிபியோனின் குடியலாகிய ஏவியரை தவிர ஒரு பட்டணமும் இஸ்ரவேல் புத்திரரோடே சமாதானம் பண்ணவில்லை. மற்றெல்லா பட்டணங்களையும் யுத்தம் பண்ணி பிடித்தார்கள். இவங்க எகிப்திலிருந்து மோசேக்கு அப்புறம் யோசுவா தலைமையின் கீழே இஸ்ரவேல் மக்கள் கடந்து வரும்போது கிபியோனியர் மட்டும்தான் இவங்களோடு உடன்படிக்கை பண்ணாங்க. அவங்க வந்து பழைய செருப்பு பழைய ட்ரெஸ்ஸை போட்டுட்டு ஆஹ் கிழிஞ்சு போன திராட்சை ஆஹ் துருத்தியையும் ஆஹ் கெட்டு போன அப்பத்தையும் காட்டி நாங்க தூர தேசத்துல இருந்து வந்தவங்க அப்படின்னு ஏமாற்றி இஸ்ரவேல் புத்திரரோட உடன்படிக்கை பண்ணாங்க. இது ஒன்பதாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்துல நம்ம பாக்குறோம். அவங்கள தவிர மற்ற எல்லாரையும் யுத்தம் பண்ணி தான் சுதந்திரிக்க வேண்டியதா இருந்தது. அந்த கிபியோனியர் மட்டும்தான் உடன்படிக்கை பண்ணாங்க. யுத்தம் பண்ண இஸ்ரவேலருக்கு எதிராக வரும்படிக்கு அவர்களுடைய இருதயம் கடினமானதும் மானதும் இருதயம் வந்து கடினப்பட்டுருச்சு. நம் அதனால யுத்தம் பண்ண வேண்டியதா இருந்துச்சு. அவங்களோட இருதயம் இஸ்ரவேலருக்கு எதிரா யுத்தம் பண்ணும்படியா கடினப்பட்டிருக்கு. அப்படியே அவர்கள் பேரில் இரக்கம் உண்டாகாமல் கர்த்தர் மோசேக்கு கட்டளையிட்டபடி அவர்களை அழித்து சங்காரம் பண்ணினதும் கர்த்தரால் வந்த காரியம். ஆண்டவர் அவங்க கிட்ட சொல்லியிருந்தாங்க, உபாகமம் ஏழாவது அதிகாரம் ரெண்டாவது வசனத்துல, நீ அவங்களுக்கு வந்து இரக்கம் காட்டக்கூடாது, அவங்களோட உடன்படிக்கை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் பேசின வார்த்தையின்படி அவங்க வந்து இரக்கம் காட்டல. அந்த ஜனங்களுக்கு வந்து இரக்கம் காட்டாம முழுவதுமா சங்கரித்தாங்க. கர்த்தர் மோசேக்கு கட்டளையிட்டபடி அவர்களை அழித்து சங்காரம் பண்ணின பண்ணினதும் கர்த்தரால் வந்த காரியமாய் இருந்தது. கர்த்தர் தான் இதை செய்ய சொன்னாரு. யாருக்கு இரக்கம் காட்டக்கூடாது, முழுவதுமா சங்கரிக்கணும் அப்படின்னு கர்த்தர் சொன்ன காரியம், கர்த்தரால் வந்த காரியம். அக்காலத்திலே யோசுவா போய் மலை தேசமாகிய எபிரோனிலும் தெபீரிலும் ஆன ஆனாபிலும் யூதாவின் சகல மலைகளிலும் இஸ்ரவேலின் சகல மலைகளிலும் இருந்த ஏனாக்கியரை நிக்கிரதம் பண்ணி அவர்களை அவர்கள் பட்டணங்களோடு கூட சங்கரித்தான். அடுத்து யோசுவா வந்து ஏனாக்கியரை அழித்து அந்த பட்டணங்களை சுதந்தரித்து கொண்டான், சங்கரித்தார். இஸ்ரவேல் புத்திரரின் தேசத்தில் ஏனாக்கியர் ஒருவரும் மீதியாக வைக்கப்படவில்லை. காசாவிலும் காத்திலும் அஸ்தோ அஸ்தோத்திலும் மாத்திரம் சிலர் மீதியாயிருந்தார்கள். எல்லாரையும் அழித்து ஒரு சிலர் மட்டும் இங்க மீதியா இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்படியே யோசுவா கர்த்தர் மோசேயினிடத்தில் சொன்னபடியெல்லாம் தேசம் அனைத்தையும் பிடித்து, என்னென்ன தேசத்தை பிடிக்கணும், அந்த ஏழு ஜாதிகளை துரத்தி அவங்கள பிடிக்கணும்னு ஆண்டவர் சொன்னாரு. அந்த வார்த்தையின் படியே யோசுவா எல்லா தேசத்தையும் பிடித்து அதை இஸ்ரவேலருக்கு அவர்கள் கோத்திரங்களுடைய பங் பங்குகளின் படியே சுதந்திரமாக கொடுத்தான். யோசுவாவோட வேலை ஆண்டவரோட திட்டம் என்ன யோசுவாவை குறித்துனா, இந்த தேசங்களெல்லாம் யுத்தம் பண்ணி பிடிச்சு அதை இஸ்ரவேல் புத்திரருக்கு பங்கிட்டு கொடுக்கணும். இதுதான் வந்து யோசுவாவுக்கு ஆண்டவர் கொடுத்த பணி.
ஆஹ் வேலை, அந்த வேலைய யோசுவா சரியா செய்து முடித்தார். தேவ திட்டத்தை அறிந்து சரியா நிறைவேற்றி அவர் முடித்தார், சுதந்திரமாக கொடுத்தார். யுத்தம் ஓய்ந்ததினால் தேசம் அமைதலாய் இருந்தது. தேசம் அதுக்கப்புறம் யுத்தம் கிடையாது, எல்லாத்தையும் சுதந்திரித்துட்டாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப அமைதலா தேசம் காணப்பட்டுச்சு. இப்ப யோசுவா வந்து தன்னை குறிச்சு தேவன் என்ன திட்டம் வச்சிருந்தாரு அப்படின்றத அறிந்தது மாத்திரமல்ல, அதை செய்து முடித்தார் அப்படின்றத பார்த்தோம். அது போல நம்ம ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் ஒரு திட்டத்தை வச்சிருக்காங்க. முதல்ல நம்ம அது என்னன்றத அறிந்து கொள்ளணும். ஆண்டவர் நம்மளை எதற்காக இந்த பூமியில வச்சிருக்காங்க அப்படின்ற தேவ திட்டத்தை அறிந்து அதை செயல்படுத்துறவங்களா நம்ம இருக்கணும். கடைசி முடிச்ச பிறகு கர்த்தர் எனக்கு கொடுத்த ஊழியத்தை நான் செய்து முடித்துட்டேன் அப்படின்ற நிறைவோடு தான் நம்ம வந்து நம்ம வாழ்க்கைய முடி முடிவுல நம்ம சொல்ற மாதிரி இருக்கணும். பவுல் கூட சொல்றாரு, நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன் அப்படின்னு தைரியமா சொல்றது போல நம்மளும் சொல்றவங்களா இருக்கணும். அப்ப இந்த நாள்ல என்ன கற்றுக்கொண்டோம்னா, யோசுவா வந்து ஆஹ் அடுத்தடுத்த தேசங்களை வந்து யுத்தம் பண்ணி பிடிச்சு மோசே மூலம் கர்த்தர் என்னெல்லாம் கட்டளையிட்டு இருந்தாரோ அதெல்லாம் மோசே வந்து யோசுவாவுக்கு கட்டளையிட்டா இருந்தாரு. அதெல்லாம் மோசே செய்து முடித்ததை தியானிச்சோம். மோ கர்த்தர் வந்து மோசேக்கு கட்டளையிட்டதுல ஒன்றை கூட செய்யாம விடல, எல்லாவற்றையும் யோசுவா செய்து முடிச்சாரு அப்படின்றத தியானிச்சோம். இந்த யுத்தம் செய்து அதெல்லாம் சுதந்திரிக்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆச்சு. ஆஹ் இந்த கிபியோனியர் மட்டும்தான் இஸ்ர கிபியோனியர் ஆகிய ஏவியர் மட்டும்தான் இஸ்ரவேலரோடு யுத்தம் பண்ணாம உடன்படிக்கை பண்ணாங்க. மற்ற எல்லாத்தையும் யுத்தம் பண்ணி தான் சுதந்திரிக்க வேண்டியதா இருந்துச்சு. அவங்க இருதயம் கடினப்பட்டதுனால எதிர்த்து நின்னாங்க. ஆண்டவர் வந்து அவங்களுக்கு யார் மேல இரக்கம் காட்டக்கூடாது, எல்லாரையும் சங்கரிக்கணும் அப்படின்னு சொன்னதுனால, கர்த்தரால் வந்த காரியம்ன்றதுனால அதெல்லாம் யோசுவா எல்லா தேசத்தையும் அழித்து அதுல ஒருத்தர் கூட மீதியா வைக்காம எல்லாத்தையும் சுதந்திரித்து அந்த தேசத்தை இஸ்ரவேல் புத்திரத்தோட கோத்திரங்களுக்கு ஏற்ற வண்ணமா பங்கிட்டு கொடுத்தார். அதுக்கப்புறம் யுத்தம் இல்லாத அமைதல் தேசத்துல உண்டாயிற்று அப்படின்றத தியானிச்சோம். இப்பொழுதும் நம்ம ஜெபம் பண்ண போறோம். அன்பின் பிதாவே, இந்த நாள்ல நாங்க கற்றுக்கொண்ட இந்த வேத பகுதிக்காய் நன்றி செலுத்துகிறோம். யோசுவா தனக்கென்று கொடுக்கப்பட்ட தேவ திட்டத்தை அப்படியே நிறைவேற்றி முடித்தத ஒன்றும் செய்யாமல் விடவில்லை என்றத நாங்க தியானித்தோம். ஆண்டவரே, எங்களை குறித்த தேவ திட்டங்களை நாங்கள் அறிந்து ஆண்டவரே அதை செய்து முடிக்க திராணி உள்ளவர்களாக்கும்படி இந்த காலை வேளையில எங்களை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே ஸ்தோத்திரம். எங்களை அர்ப்பணிக்கிறோம். உம்முடைய திட்டத்தை செய்து முடிக்க எங்களுக்கு பலன், ஞானம், கிருபை தந்து வழி நடத்துங்க. எங்களை போதித்து வழி நடத்துங்க. ஆண்டவரே ஸ்தோத்திரம். ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். உம்முடைய சமூகத்துக்கு வரும்போது ஆண்டவரே எங்களை குறித்த எல்லா தேவ திட்டங்களை முடித்தவர்களாய் உம்மிடத்துல கணக்கு ஒப்புவிக்கத்தக்கதான கிருபையை எங்க ஒவ்வொருவருக்கும் தாரும். ஆண்டவரே, சுவிசேஷ பணி செய்கிறவங்களை பலப்படுத்துங்க, பயன்படுத்துங்க. ஆண்டவரே ஸ்தோத்திரம் கர்த்தாவே. அநேகர் இந்த நாள்ல சத்தியத்தை அறிந்து ரட்சிக்கப்பட கிருபை செய்யுங்க. நாங்களும் உம்முடைய ராஜ்ய பணியிலே எங்களால் இயன்றதை செய்ய கிருபை தந்து வழி நடத்துங்க. நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். God bless you.